நாப்கினை இப்படி யூஸ் பண்ணலான்னு பல பேருக்கு தெரியாதுங்க. அது என்னன்னு வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நம்மளோட டெய்லி லைஃபுக்கு நம்ம கிச்சனுக்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, இது மழை காலத்துக்கு ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒரு டிப்புங்க. அது என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிற கேரி பேக்காக இருக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி இருக்கிற கிளாத் பேக்காக இருக்கலாம். எது இருந்தாலும் ஒரு ரெண்டு பை எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு பையோட அடிப்பகுதி, அதாவது நம்ம கைப்பிடி பிடிக்கிறதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த பேக்கோட அடிப்பகுதியில் நடுவில் இந்த மாதிரி ஒரு கட் போட்டுக்கோங்க. ஒரு வி ஷேப்பில் ஒரு கட் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற ரெண்டு பேக்லையுமே இதே போல் நடு பகுதியில் ஒரு வி ஷேப்பில் கட் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பையை நம்ம துணி பை இல்லைன்னா பாலித்தீன் பையின்னு எதுலனாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் அடுத்து எடுத்துருக்கிறது ஹேங்கர். இந்த பைக்கு ஒரு ரெண்டு ஹேங்கர் எடுத்துக்கோங்க. இந்த ஹேங்கரை இந்த பைக்குள்ளே விட்டுட்டு நம்ம கட் பண்ண அந்த ஓட்டை வழியாக வெளிப்பக்கமாக எடுத்தோன்னா இதை இந்த மாதிரி தொங்க போடுறதுக்கு வாட்டமாக இருக்குங்க. இதே மாதிரியே நம்ம இன்னொரு பை எடுத்திருக்கோம். அந்த பையிலையும் இதே போல் ஹேங்கரை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இது எதுக்காகன்னு யோசிப்பீங்க. மழைக்காலம் குளிர்காலத்தில் அதிகமாக வெயில் இருக்காது. பொதுவாக நம்ம மழை நேரத்தில் வெளியில் போனோன்னா நம்ம செருப்பு ஷூ எல்லாம் ஈரமாயிடும். அப்படிப்பட்ட அந்த செருப்பு ஷூ எல்லாம் டக்குன்னு காயாதுங்க. இதனால அந்த ஈரத்தினால பேட் ஸ்மெல் வரும். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி அதை காய வைக்கிறதுக்கு இந்த பையை பயன்படுத்தலாம். அந்த பையோட கைப்பிடியில் இந்த மாதிரி நீங்கள் ஷூ செருப்பை தொங்க விட்டீங்கன்னா அதில் இருக்க ஈரம் தண்ணி எல்லாமே வடிஞ்சு குயிக்காக அது காஞ்சிரும். இதனால நம்மளோட செப்பல் ஷூ எல்லாம் பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பும் மழைக்காலம் குளிர்காலத்துக்கு தேவையான டிப்பு தாங்க. பொதுவாக மழைக்காலம் குளிர்காலத்தில் துணிகள் உடனே காயாது. துணிகள் உடனே காயாதனால துணிகளில் ஒரு விதமான ஸ்மெல் வருங்க. இந்த ஸ்மெல்லோட நம்ம ட்ரெஸ் போட்டோன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். அது அந்த அளவு நல்லா இருக்காது. துணிகளை நீங்கள் காய வைக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் துணி அலசும் போது இந்த ஒரு பொருள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா துணிகள் ரொம்ப நேரத்துக்கு அந்த கெட்ட வாடை இல்லாமல் இருக்குங்க. அதுக்கு நீங்கள் துணி துவைக்கிறதுக்கு எப்படி லிக்விட் யூஸ் பண்ணுவீங்களோ அது போல் லிக்விட் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கம்ஃபர்ட் ஊற்றுற அந்த இடத்துல ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்த்து துணி அலசும் போது துணிகளில் ரொம்ப நேரத்துக்கு கெட்ட வாடை வராமல் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் மழைக்காலம் குளிர்காலத்தில் துணி துவைச்சு பாருங்கள். துணிகள் காயறதுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் துணிகளில் கெட்ட வாடைங்கிறது வரவே வராது. இது ஒரு சூப்பரான ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பாகற்காயை நிறைய பேருக்கு சாப்பிட பிடிக்காது. பாகற்காய் பிடிக்காதவங்களும் நீங்கள் இந்த மாதிரி கொடுத்து பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பாகற்காய் இதில் கலந்துருக்குன்னு கண்டே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். பாகற்காயை இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஒரு கேரட் துருவுறதுல வச்சு துருவி எடுத்துக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற ரெண்டு பாகற்காய் இதுக்கு பயன்படுத்தியிருக்கேன். இந்த ரெண்டு பாகற்காயையும் தோலோட விதையோட நல்லா துருவி எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு விதையோட துருவ பிடிக்கலன்னா விதையை நீங்கள் எடுத்துட்டு துருவிக்கலாங்க. இப்போ ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயத்தில் இந்த மாதிரி கத்தியில் குத்தி எடுத்துட்டு இந்த வெங்காயத்தை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் இந்த மாதிரி நெருப்பில் வாட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வாட்டி எடுத்ததுக்கப்புறம் இது ஒரு ஓரமாக வச்சுருங்க. இது நல்லா ஆறட்டும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இந்த பொருட்கள் சேர்த்துக்கோங்க. உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், வேர்க்கடலை ஒரு ஸ்பூன், மூணு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள். இதை சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்துக்கோங்க. இது லேசாக வறுபட்ட உடனே ஒரு எட்டுலேருந்து பத்து போல் வரமிளகாயை இது கூட சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் கூட ரெண்டு கொட்டை புளியையும் வச்சுக்கோங்க. இது எல்லா பொருட்களையும் நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த கலவை நல்லா சூடு குறையட்டும். இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே துருவி வச்சிருக்கிற அந்த பாகற்காயை இந்த கடாயிலேயே போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்லை. அந்த கடாயில் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், அதுவே போதும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை சாறு சேர்த்துட்டு இதை கலந்து வைக்கும்போது இதில் இருக்க அந்த கசப்பு சுவை குறைஞ்சிருக்குங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வறுத்து வச்சிருக்கிற அந்த வரமிளகாயை முதல்ல போட்டு இது போல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. மீதி இருக்க பொருட்களை எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இது கூட பச்சையாக சீரகம் சேர்த்துக்கோங்க, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. இது கூட சுட்டு வச்சிருக்கிற வெங்காயம், வதக்கி வச்சிருக்கிற பாகற்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, அது கூட தேவைக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம அரைக்கணுங்க. தண்ணி மறந்து ஊற்றிடாதீங்க. இது இன்னும் நல்லா அரைக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து அரைச்சி எடுத்தீங்கன்னா சுவையான காரசாரமான pavakkai thovaiyal ரெடிங்க. இதில் பாகற்காய் போட்டிருக்குன்னு நீங்கள் சொன்னாதான் தெரியும். அந்த அளவு இந்த துவையல் நல்லா டேஸ்ட்டாக காரசாரமாக இருக்கும். நல்லா சூடான சாதத்தில் இந்த துவையல் மட்டும் இருந்தாலே போதுங்க. குழம்பு பொரியல் எதுவும் தேவைப்படாது. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்பு, நம்ம இது மாதிரி புதுசாக ரெசிபியோ ஏதாவது ட்ரை பண்ணும்போது கிச்சனில் ஃபோன் யூஸ் பண்ணி அதை பார்த்துட்டே செய்வோம். நம்ம கிச்சனில் ஃபோனை வைக்கிறதுக்கு இடம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் ஃபோனை நிற்க வைக்கலாங்க. ஃபோனை நிற்க வைக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற மொபைல் சார்ஜர் இருந்தால் போதும். அந்த சார்ஜரோட அந்த ப்ளக் பாயிண்ட் கம்பிக்கு நடுவில் இந்த மாதிரி ஃபோனை நிறுத்தி வச்சிட்டிங்கன்னா ஃபோன் அழகாக நிற்கும். அவசரத்துக்கு நம்ம வீட்டில் மொபைல் ஸ்டாண்ட் இல்லைன்னா நீங்கள் இது போல் மொபைல் சார்ஜரை மொபைல் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாம். அடுத்த டிப்பு, நம்ம லேடிஸ் எல்லாருமே கலர் கலராக இந்த மாதிரி ஹேர் கிளிப் வச்சுருப்போம். நிறையா நம்ம பார்க்குற இடத்துலலாம் புதுசு புதுசாக வாங்கி வைப்போம். இதனால பழசாக இருக்கிற அந்த ஹேர் கிளிப்ஸை அப்படியே வச்சுருவோம். இப்படி பழசாக நீங்கள் யூஸ் பண்ணாத இந்த ஹேர் கிளிப்ஸை இது போல் கூட பயன்படுத்திக்கலாங்க. நம்ம வீட்டில் பருப்பு மளிகை பொருட்கள்லாம் இந்த மாதிரி கவரில் வாங்குவோம். கவரில் இருக்கிறத டப்பாவில் கொட்டிட்டு மீதி இருக்கிறத அப்படியே கவரில் சுற்றி வைப்போம். அப்படி நம்ம சுற்றி வைக்கும்போது ரப்பர் பேண்ட் தேவைப்படும். ரப்பர் பேண்டுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி கிளிப்ஸ் போட்டிங்கன்னா இது நல்லா ஏர் டைட்டாக நல்லா லாக்காக இருக்குங்க. ஹேர் கிளிப்ஸை நம்ம இந்த மாதிரி கவருக்கு ஒரு லாக்காக யூஸ் பண்ணலாங்க. வேஸ்ட்டாக நம்ம சும்மா வச்சுருக்கிற அந்த கிளிப்ஸை நம்ம இப்படி கூட டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது நம்ம இந்த மாதிரி நாப்கின் யூஸ் பண்ணுவோம். சில நேரம் நம்ம இன்னர், அதாவது நம்மளோட ஜட்டி இந்த மாதிரி பீரியட் ஆகும்போது ஈரம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டைமில் நம்மளால் இந்த நாப்கினை நம்ம இன்னரில் ஒட்ட வைக்க முடியாது. ஏன்னா அது சரியாக ஒட்டி பிடிக்காதுங்க. நம்ம எங்கேயாவது வெளியில் ஆஃபீஸில் இருக்கும்போது நம்மளால் இன்னரையும் டக்குன்னு சேஞ்ச் பண்ண முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி நாப்கினை நீங்கள் ஒட்டி விடுங்க. எப்பயும் போல் நீங்கள் நாப்கினை இன்னரில் ஒட்டிட்டு அந்த அந்த நாப்கினோட சைடில் ஒட்டுற பகுதியில் இருக்க அந்த பேப்பரை எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரை இந்த மாதிரி அந்த நம்ம இன்னரை வெளிப்பக்கமாக திருப்பிட்டு அந்த இடத்துல அந்த பேப்பரை வச்சுட்டு இப்போ நீங்கள் அந்த சைடு பகுதியை ஒட்டி விட்டீங்கன்னா அது அந்த பேப்பர்லையும் ஒட்டி இருக்கும், நம்ம இன்னர்லையும் ஒட்டி இருக்கும். ஈரம் பட்டிருந்தாலும் அந்த பேப்பரோட சப்போர்ட்டில் இருக்கிறதுனால இது பிரிஞ்சு வராது. இது அவசரத்துக்கு தேவைப்படும். லேடிஸாக இருக்கலாம், சின்ன பிள்ளைங்களா இருக்கலாம், யாருக்காக இருந்தாலும் இந்த விஷயம் தேவைப்படும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை கலட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் வெளிப்பக்கமாக அந்த பேப்பரை கிழிச்சு எடுத்தீங்கன்னா அழகாக கலண்டு வந்துடும். ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே தேவைப்படும். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி வாசல் பெருக்கிறதுக்கு இல்லைன்னா நம்ம கார்டன்லாம் பெருக்கிறதுக்கு இந்த ஈக்கு தொடப்பம் யூஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்ட இந்த தொடப்பத்தை முதுகு வலி இருக்கிறவங்க, வயசானவங்க, கன்சீவ் ஆனவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. தொடப்பத்தில் கட்டியிருக்கிற கயிறை நல்லா முன்னோக்கி இது போல் தள்ளிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த கயிறை நீங்கள் கழட்டி கூட எடுத்துக்கலாங்க. நான் இதை இந்த மாதிரி எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போ மட்டும் இது போல் செஞ்சுக்குவேன். இந்த மாதிரி அந்த கயிறை நல்லா முன்னோக்கி தள்ளிட்டு இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற நீளமான குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் வைப்பர் குச்சிலாம் வச்சுருப்போம், அப்படி இல்லைன்னா மாப் குச்சிலாம் தனியாக இருக்கும். அந்த மாதிரி குச்சி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தொடப்பத்தோட பாதி குச்சிகளை இந்த மாதிரி உங்கள் கையில் பிடிச்சிட்டு மீதி இருக்கிற அந்த குச்சிகளுக்கு நடுவில் இந்த குச்சியை சொருகி விட்டுருங்க. சப்போஸ் இந்த குச்சி உள்ளே நுழையலைன்னா அந்த கயிறை நீங்கள் லேசாக லூஸ் பண்ணிவிட்டு கலட்டிட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த நீளமான குச்சி இந்த தொடப்பத்தோட நடு பகுதிக்குள்ளே நுழைச்சி நல்லா செட் பண்ணி நல்லா டைட் பண்ணி விட்டாச்சிங்க. நல்லா அந்த குச்சிகள் எல்லாத்தையும் லெவல் பண்ணி இது போல் எடுத்து விட்டிங்கன்னா நல்லா நீளமான ஈக்கு தொடப்பம் கிடைக்குங்க. இது பயன்படுத்தி நீங்கள் கார்டன் ஏரியா வாசல்லாம் பெருக்கும்போது அதிகமாக குனிய வேணாம். இதனால வயசானவங்க, முதுகு வலி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக பெருக்க முடியும். நீங்கள் ஒட்டடை அடிக்கக்கூட இந்த குச்சி யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியா எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.